மழை காலத்தில் ஏன் பாம்புகள் அதிகமாக வருது, பாம்புகள் வராமல் தடுப்பது எப்படி, இதை மட்டும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு 3 காரணம் சொல்லலாம் ஏன் வருதுன்னு சொல்லிட்டு. என்ன காரணம் அப்படின்னா, அதிகமாக மழை பெய்யறனால பாம்புகள் தங்கியிருக்கக்கூடிய மண் பந்தோ இல்லை மரப்பந்தோ என்னன்னா தண்ணியில முங்கிரும். அதனால் அது மேடை நோக்கி வரும். அந்த மேட்டில் தான் நம்ம வீடு இருக்குது. ஸோ தவறுதலாக நம்ம வீட்டுக்குள்ளே வந்துடும். இது ஒரு காரணம். ரெண்டாவது காரணம் என்ன அப்படின்னா, பாம்புகள் எல்லாமே குளிர்த்த பிராணிகள், அதாவது கோல்டு பெட்டர் அனிமல்ஸ். அதுக்கு வந்து ஹீட் ரொம்ப ரொம்ப தேவைப்படும். ஏன்னா ஹீட் இருந்தால் தான் அது சுறுசுறுப்பாக இயங்க முடியும். சுற்றுச்சூழலும் அதோட பிளட்டுமே ரொம்ப சில்லுன்னு இருக்கனால அதால் சுறுசுறுப்பாக இயங்க முடியாது. அதனால் நம்ம வீட்டில் உள்ள ஹீட்டை தேடி வரும். எப்படி கோடை காலத்தில் குளிச்சு தேடி நம்ம வீட்டுக்கு வருதோ அதே மாதிரி மழை காலத்தில் அது ஹீட்டை தேடி நம்ம வீட்டுக்கு வரும். இது ரெண்டாவது காரணம். மூணாவது என்ன பார்த்தோம் அப்படின்னா, பாம்புகளுக்கு மட்டும் இல்லை எல்லா உயிரினங்களுக்குமே இந்த மழைக்காலம் தான் இனப்பெருக்க காலம். ஏன்னா அப்போ தான் அதோட முட்டையிலேருந்து வர குஞ்சுகளோ இல்லை குட்டிகளுக்கோ அதிகமான உணவு கிடைக்கும், ஹெல்த்தியாக இருக்கும். அதனால் மழை காலத்தில் பெரிய பாம்பு பார்க்குறத விட குட்டி பாம்புகள் நம்ம அதிகமாக பார்க்குறோம். அது முக்கியமான காரணம் அந்த இனப்பெருக்க காலம் மட்டும்தான். இந்த காரணங்களால தான் பாம்புகள் அதிகமாக வீட்டை நோக்கி வருது. சரி, இது எப்படி வராமல் தடுப்பது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, வீட்டை சுற்றி உள்ள புதர்ச்செடிகளை மண்ணோட மண்ணாக வெட்டி எடுத்துருங்க. இது ஒன்று. ரெண்டாவது, வீட்டை சுற்றி குப்பைகள் எதுவும் போடாமல் பார்த்துக்கோங்க. குப்பை இருந்துச்சு அப்படின்னா குப்பைக்கு எலி வரும், எலி பிடிக்க பாம்பு வரும். இதை தவிர வீட்டை சுற்றி தண்ணி எதுவும் தேங்காமல் பார்த்துக்கோங்க. தண்ணி தேங்குச்சு அப்படின்னா அங்கே தவளைகள் இருக்கும், தவளைகள் பிடிக்க பாம்புகள் வரும். அதுக்கப்புறம் வீட்டிலேருந்து வேறு அவுட்லெட் பைப் இருக்கும்ல, குப்பை தண்ணியோ இல்லை வேறு ஏதாவது வெளியே வர பைப் இருக்கும்ல, அந்த பைப் அடைச்சிருங்க. விரிசல் இருந்துச்சா அந்த விரிசல் அடைச்சிருங்க. சாயந்தரம் ஆச்சு அப்படின்னா ஜன்னலையும் கதவும் பூட்டிடுங்க. நைட்டு கதவு கீழே உள்ள சின்ன கேப் இருக்கும்ல, அந்த கேப்பையும் அடைச்சிருங்க. அதுக்கப்புறம் சில வீட்டில் ஜன்னல்ல இருந்து மரத்துக்கு கம்பிக்கு போட்டிருப்பாங்க, துணி காய்ப்புற கம்பி போட்டிருப்பாங்க. அந்த கம்பியை வெட்டி விட்டுருங்க. ஏன்னா அந்த கம்பி வர அதிக வாய்ப்பு இருக்குது. லாஸ்ட்டாக என்ன அப்படி பார்த்தோம்னா, வெளியிலேருந்து ஒரு மரம் நம்ம வீட்டு மேலேயோ இல்லை நம்ம வீட்டு சவத்து மேலேயோ சாஞ்சிருக்கும், அந்த மரத்தை வெட்டி விட்டுருங்க. ஏன்னா பாம்புகள் வெளியிலேருந்து அப்படி உள்ளே வர அதிக வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் பண்ணால் பாம்புகள் வரதை நிப்பாட்டலாம். ஆனால் 100% நிப்பாட்டலாம் கண்டிப்பாக கிடையாது, ஓரளவு நிப்பாட்டலாம். ஏன்னா நம்மளும் பாம்பும் ஒருத்தர் சார்ந்து வாழ்ந்தவ. உணவு சங்கில பாம்பு முக்கியமான ஒரு விஷயம்தான். இதெல்லாம் பண்ணால் மட்டும்தான் பாம்புகள் வர்றதை கொஞ்சம் நிப்பாட்ட முடியும், முழுக்க முழுக்க நிப்பாட்ட முடியாது. இந்த மாதிரி வைல்ட் லைஃப் கண்டென்ட்டுக்கு என் பேஜை ஃபாலோ பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இயற்கையை காதலிங்கள், இயற்கையை பாதுகாப்போம்.